Hello friends, welcome to Learners Factory. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tutorial, ஒரு ஆன்லைன் வீடியோ அல்லது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, ஆன்லைனில் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நீங்கள் வந்து டாக்குமெண்ட் பண்ணணும், ஒரு பிடிஎஃபாக வந்துட்டு நீங்கள் அவுட்புட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நீங்கள் Learners Factory channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெசிலிட்டி வந்து யார் கொடுக்குறாங்கன்னு சொன்னால், கூகுளில் உங்களுக்கு chrome extension மூலிமா இதை நம்ம பண்ண முடியும். ஃபஸ்ட்டு chrome ஸ்டோருக்கு போயிட்டு அந்த எக்ஸ்டென்ஷன் முதல்ல நம்ம டவுன்லோட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் இந்த 3 டாட் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அதில் எக்ஸ்டென்ஷன் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். விசிட் chrome ஸ்டோருங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இதான் chrome store. இந்த chrome ஸ்டோருக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் அதில் scribe அப்படின்னு சொல்லிட்டு ஒரு AI documentation app extension வந்து இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணுங்கள். அதை சர்ச் பாக்ஸில் டைப் பண்ணீங்க அப்படின்னா லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா scribe AI documentation SOP screenshot அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது the fastest way to create step by step guides ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு கிரியேட் பண்ணலாம். அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இப்போ. ஸோ ஒன்ஸ் நீங்கள் அந்த scribe AI documentation வந்துட்டு நீங்கள் எக்ஸ்டென்ஷன் சர்ச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஆட் டு chrome அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஸோ இப்போ என்னுடைய chrome எக்ஸ்டென்ஷனாக வந்து என்னோட வெப் ப்ரௌசரில் வந்து இது ஆட் ஆகிடும். இது ஆட் ஆன அடுத்த நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா scribe work space open பண்ணதுக்கப்புறம் select tab to get start அப்படின்னு சொல்லி கேட்குது. நீங்கள் எந்த டேப்பை யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஜை வந்து நான் கேப்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்போ நான் வந்து ஹோம் கேன்வா அப்படி கொடுத்துட்றேன். இப்போ now capturing your browser அப்படின்னு சொல்லி வருது. ஸோ உங்கள் ப்ரௌசரில் நீங்கள் கேப்சர் பண்ணுறதை இப்போ நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. இப்போ நான் போயிட்டு ஒரு ப்ரெசன்டேஷன் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம கிளிக் பண்ணலாம். இப்போ நான் வந்து கேன்வா பேஜில் இருக்கேன். ஸோ இந்த கேன்வா பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெசன்டேஷன் வந்து எப்படி கிளிக் பண்ணுறது, ஐ மீன் எப்படி வந்து கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்துட்டு ஒன்று பண்ணுறேன். இந்த எலிமெண்ட்ஸில் போயிட்டு ஸோ இந்த எலிமெண்ட்ஸை வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த எலிமெண்ட் வந்து இப்போ இது ஆட் ஆயிருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த ஆட் ஆன எலிமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ இது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு கேப்சர் வந்து ஆயிருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது கம்ப்ளீட் கேப்சர் ஆப்ஷன் கொடுத்துட்றேன். கம்ப்ளீட் கேப்சர் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. கம்ப்ளீட் ஆன அடுத்த நிமிஷம் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு வந்துருக்கு பாருங்களேன். ஸோ நான் என்னென்ன பண்ணேன், என்னென்ன ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணேன், மவுஸ் பாயிண்டர் எங்கே வச்சுருந்தேன், ஸோ எல்லா ஆப்ஷன்ஸுமே நமக்கு இதில் கொடுத்துருக்கு பாருங்களேன். இதுதான் இந்த ஸ்கிரைப்னுடைய ஒரு ஃபீச்சர்னு சொல்லலாம். இப்போது நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், click apps, click this icon பாருங்களேன். நான் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தனோ அது அப்படியே ரொம்ப அழகாக நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான் 18, 19, 20, 21 ஸ்டெப் வந்து நான் பண்ணியிருக்கேன். அந்த 21 ஸ்டெப்பையும் எனக்கு அழகாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷனாகவே நான் கொடுத்துருச்சு. நான் வந்து ஒரு பாப்பப் வந்து நோ தேங்க்ஸ்னு கொடுத்தது கூட அது கரெக்டாக நமக்கு கேப்சர் பண்ணியிருக்கு. ஸோ இதை நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், ஐ மீன் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு இது வேணாம், இது எது முன்னாடி வரணும், எது இது வந்து அடுத்துல வரணும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கஸ்டமைஸ் கூட இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். எக்ஸ்போர்ட் பண்ணுறது நீங்கள் ஒரு பிடிஎஃபாக கூட எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்லைனில் step by step guide creation பண்ணுறது யூசிங் scribe. Thanks for வாட்சிங் Learners Factory. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி எந்த வீடியோ போடணும்னு நினச்சினாலும் அது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ ட்ரை பண்ணுறேன். மற்றும் ஒரு நல்ல வீடியோ திரும்ப நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.